வணக்கம், என் பெயர் அ.சி.அருண். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 120 தனிப்படர் மிகுதி. தமிழ் ஒழி பெற்றார் பெற்றாரைக் காமத்தும் காணில் கனி. வாழ்வார்க்கு வானம் பயந்தார்கள் வீழ்வார்க்கு வீழ்வர் அளிக்கும் வழி. வீழ்நர் வீழப்படுவார் காமைமை வாழ்ந சுருக்கு. வீழப்படுவார் தாம் வீழ்வார் வீழப்படாரெனின் தமக்காதல் கொண்டுவார். நசையில்லார் யாம் வேண்டின் தம்காதல் கொள்ளாக் கடை. இருதலையான் இன்னாது காமக்கா போல வருதலையானும் இனிது. பருவரலும் பயதலும் காற்றுங்கால் போல இருதலையானும் இனிது. நகை ஈகை இன்சொல் இகழாமை இந்நான்கும் வகையென்ப வாய்மை இரக்கு. துப்பின் எனாத துற்றிக்கொள் துளரான் நட்பில் ஆற்றுபவர். இன்பம் கடல் மாற்றுக் காமம் அதன்கால் துன்பம் அதனிற் பெரிது. நன்றி.